கூவத்தூர் திரிஷா... சின்மயி போட்டு உடைத்த புது உண்மை, விவகாரம் ரொம்ப சீரியஸ். சமூக வலைதளத்தில் தற்பொழுது அதிமுக முன்னாள் ஒன்றிய செயலாளர் ராஜு 2017ஆம் ஆண்டில் அதிமுக எம்பி எம்எல்ஏக்கள் தனியார் விடுதியில் தங்க வைக்கப்பட்ட போது அதிமுக எம்எல்ஏக்கள் பெண்களை கேட்டதாகவும் அதற்கான ஏற்பாடுகளை கருணாஸ் செய்து கொடுத்ததாகவும் அதற்கான அனைத்து செலவுகளையும் Edapadi பழனிசாமி தான் செய்தார், வேறு யார் செய்வார் என்று பேட்டியில் கூறியது தற்போது இணையத்தில் பெரும் வைரலானது. ஏனென்றால் அந்த காலகட்டத்திலே தனியார் விடுதியில் பாடல்களுக்கு நடனமாடிய வீடியோக்கள் அனைத்தும் வைரலாகியது. தற்பொழுது அங்கு நடந்தவற்றையும் அங்குள்ள எம்எல்ஏ எம்பிக்கள் பெண்களை கேட்டதையும் அதிமுக நிர்வாகி தெரிவித்துள்ளது சினிமா வட்டாரத்தையும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. ஏனென்றால் அதிமுக நிர்வாகி ராஜு இது குறித்து பேசும் பொழுது நடிகை த்ரிஷாவின் பெயரை பயன்படுத்தினார். அதனால் த்ரிஷா தரப்பிலிருந்து சினிமா வட்டாரங்களில் ராஜுவுக்கு எதிர்ப்புகளும் த்ரிஷாவிற்கு ஆதரவும் பெருகி வருகிறது. இதனையடுத்து நடிகரும் இயக்குனருமான சேரன் திரையுலகைச் சேர்ந்த ஒருவரை இப்படி பேசுவது மிகவும் தவறானது, இதற்கு காவல்துறையும் நடிகர் சங்கமும் நடவடிக்கை எடுக்கும் என்று நம்புகிறேன் என தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருந்தார். இதனையடுத்து அதிமுக முன்னாள் ஒன்றிய செயலாளர் ராஜு, நான் த்ரிஷாவை இதில் சம்பந்தப்பட்டதாக கூறவில்லை, த்ரிஷா போன்ற பெண் வேண்டுமென்று அதிமுக நிர்வாகி கூறியதாகவே தெரிவித்தேன் என்று கூறி இதற்கு மன்னிப்பு தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தொடர்ச்சியாக பெண்களை குறித்த கருத்துகள் மற்றும் பெண்கள் அவமதிக்கும் கருத்துகள் அதிகளவில் வலம் வருவதும், குறிப்பாக சினிமா வட்டாரத்தில் உள்ள பெண்கள் ஆதாரமின்றி அடிக்கடி இதுபோன்ற விமர்சனங்களுக்கு உள்ளாகின்றனர் என்பதை தனது சமூக வலைதள பக்கத்தில் அவ்வப்போது கண்டனங்களில் தெரிவித்து வரும் பிரபல பாடகி சின்மயி இதற்கும் தனது கண்டனத்தை சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். அதில் மீ டூ மூமெண்ட் இந்தியாவில் 2018 நடந்தப்போ போகிற போக்கில் என்னத்தை வேணா சொல்லுவியா அப்படின்னு கேட்ட கேவலமான பிறவிங்க தான் நீங்க. கலாச்சாரம், பெண்ணியம், சமூக நீதின்னு பேச்சு மட்டும் வாய்க்கிழியுமே தவிர தமிழ்நாட்டு அரசியல்வாதிங்க பெண்களை பற்றி எப்படி பேசுகிறாங்கன்னு டிரான்ஸ்லேட் பண்ணி உலகத்துக்கு காட்டணும். நாரிடும். ஊருக்கே தெரிஞ்ச பாலியல் குற்றவாளியை அடையாளம் காட்டினா இங்கே இருக்க ஆளுங்களோட முதல் ஆதங்கமே, ஐயோ நமக்கு அந்தஸ்து, பணம், அரசியல் பணம், பதவி எல்லாம் இருந்தா நாமும் சில பல பெண்களை ரேப் பண்ணியிருக்கலாமேன்னு ரேப் ஃபேண்டசைசஸ் வச்சுட்டு சுற்றிட்டு இருக்கிறவங்க பெரிய ஒழுங்கு மட்டை மண்ணாங்கட்டின்னு மேடைகளில் ஸ்பீச் கொடுப்பாங்க. அதே ஆட்கள் பாலியல் குற்றவாளிகளை கொண்டாடி மகுடம் சூட்டினாங்க. குற்றம் சாட்டின பெண்களை ஏண்டி உயிரோட இருக்க சாவலியான்னு கேட்டாங்க. ஏண்டி இப்போ சொன்ன அப்பவே சொல்லலைன்னு இந்த ஊர் பெரியவங்க ஊர் பெரியவங்கன்னு இன்னும் சில ரேப் அப்பாலஜிஸ்ட் பிறவிங்க கேட்பாங்க. ரேப் கல்ச்சரில் உருவானவங்க தான் இந்த ஊரில். பாலியல் குற்றவாளிகளுக்கு துணை போனவங்களுக்கு தான் இங்கே. அதுதான் இந்த நாட்டின் கலாச்சாரம். கருணாஸ் அந்த டைமில் கொடுத்த பேட்டியில் ஆமாம் அத்தனை பேரும் அப்படித்தான், அதுக்கென்ன இப்பன்னு பேட்டி கொடுத்தவர் தான். இப்படிப்பட்ட மகான்கள் இருக்கும்போது சமுதாயத்தில் பெண்களுக்கு பாலியல் குற்றங்கள் தான் சகஜமாக நடக்கும். பாலியல் குற்றவாளிகளை ஊக்குவிக்கும் கலாச்சாரம், இன்னும் ரேப் பண்ணு அப்யூஸ் பண்ணு நான் துணை நிற்கிறேன்னு வலம் வரும் கலாச்சாரம், இப்போ போகிற போக்கில் என்னத்தை வேணா சொல்லலாம்னு சொல்லிட்டு போறாரு ஒரு அரசியல்வாதி. கேட்பார் யாரும் இல்லை. பல இஷ்யூஸில் கிரிட்டிசைசஸ் தான் பண்ண தயங்காத அரசியல்வாதிங்க பாலியல் குற்றவாளினா மட்டும், எஸ்பெஷலி குற்றம் சாட்டப்பட்டவன் அவங்களோட ஆளாக இருந்தால் போதும், பொத்திக்கிட்டு கிடப்பாங்க. இப்படிப்பட்ட பெண்களை அப்யூஸ் பண்ணுற, ஹராஸ், செக்ஷுவலி அசால்ட் பண்ணிட்டு இருக்கும் பிறவிங்க வேரோட கூண்டோட கதறி கதறி நோய்வாய்ப்பட்டு ஏன் இன்னும் உயிரோட இருக்கோம், இன்னும் ஏன் சாகலை, சாவு வராதான்னு அவதிப்பட்டு சாகணும்னு மனப்பூர்வமாக வேண்டிக்கிறேன் என சின்மயி பதிவிட்டுள்ளது தற்போது கவனம் பெற்று இணையத்தில் வைரலாகிறது.